இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
புதுவை அரசின் பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவ கல்வி பயில தேர்வான பதினான்கு மாணவ மாணவிகளின் சேர்க்கைக்கான உத்தரவு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். வீட்டு உபயோக நுகர்வோருக்கு ஏற்படும் கூடுதல் கட்டண சுமையை குறைக்க அரசு மானியம் வழங்கும். மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. நகரப்பகுதியில் அதிகாரிகளை அச்சுறுத்தும் சுவரொட்டிகள். முதலமைச்சர் ரங்கசாமி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் கோரிக்கை. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையின் கட்டிடத்தில் விரிசல், ஆயிரக்கணக்கான நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து.
இனி விரிவான செய்திகள். புதுவை மாநிலத்தில் அரசின் பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவ கல்வி பயில தேர்வான பதினான்கு மாணவ மாணவிகளின் சேர்க்கைக்கான உத்தரவை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரியில் அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவ கல்வி பயில அவர்களுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நிகழாண்டில் மொத்தம் முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் இடஒதுக்கீட்டில் சேர விண்ணப்பித்திருந்த நிலையில் பத்து பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. இதனையடுத்து இருபத்தி இரண்டு பேரின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அவற்றில் எட்டு பேரின் விண்ணப்பங்கள் நீட் தேர்வில் நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பெண்ணுக்குள் வராமல் குறைவாக இருந்தது. இதனையடுத்து தேர்வான பதினான்கு பேருக்கான மருத்துவ கல்வி சேர்க்கைக்கான உத்தரவை புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், துறை அரசு செயலர் ஜவஹர், இயக்குநர் பிரியதர்ஷினி, உயர்கல்வி இயக்குநர் அமர் சர்மா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வீட்டு உபயோக நுகர்வோருக்கு ஏற்படும் கூடுதல் கட்டண சுமையை குறைக்க வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு அரசு மானியம் வழங்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளதாக மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
இணை மின்சார ஆணையத்தின் புதிய கட்டண விகிதங்கள் வீட்டு உபயோக நுகர்வோருக்கு ஏற்படும் கூடுதல் கட்டண சுமை குறித்து புதுச்சேரி அரசால் ஆலோசிக்கப்பட்டு மின்சார சட்டம் இரண்டாயிரத்தி மூன்றின் பிரிவு அறுபத்தி ஐந்தின் விதிகளின்படி வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு அரசு மானியம் வழங்க ஆணை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மின் கட்டண உத்தரவை கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்று வெளியிட்டது. புதிய கட்டண விகிதங்கள் ஜூன் பதினாறாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது எனவும், இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் புதுவை மின்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக ஒரு யூனிட்டிற்கு கொள்முதல் விலை ஆறு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகள் என நிர்ணயித்துள்ளது எனவும், இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி இரண்டு காசுகள் என இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த சராசரி விநியோக கட்டணம் உயர காரணம் மத்திய மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து பெறப்படும் மின்சாரத்தின் கொள்முதல் விலை ஏற்றமே முக்கிய காரணம் என்று கூறப்பட்டுள்ளது.
மேலும் இணை மின்சார ஆணையத்தின் புதிய கட்டண விகிதங்கள் வீட்டு உபயோக நுகர்வோருக்கு ஏற்படும் கூடுதல் கட்டண சுமை குறித்து புதுச்சேரி அரசால் ஆலோசிக்கப்பட்டு மின்சார சட்டம் இரண்டாயிரத்தி மூன்றின் பிரிவு அறுபத்தி ஐந்தின் விதிகளின்படி வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு கீழ்கண்டவாறு அரசு மானியம் வழங்க ஆணை வெளியிட்டுள்ளது எனவும், அதன்படி அனைத்து வீட்டு மின் நுகர்வோருக்கும் முதல் நூறு யூனிட்டுகளுக்கு புதிய கட்டணமான இரண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கு நாற்பத்தி ஐந்து காசுகள் மானியம் வழங்கப்படும் எனவும், இதன் மூலம் பொதுமக்கள் வீடுகளில் பயன்படுத்தும் முதல் நூறு யூனிட் மின்சாரத்திற்கான கட்டணம் கடந்த ஆண்டில் செலுத்திய யூனிட் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகள் என்ற அதே கட்டணமே செலுத்த வேண்டும் எனவும், அனைத்து வீட்டு மின் நுகர்வோருக்கும் மாதந்தோறும் நூற்றி ஒன்று யூனிட் முதல் இருநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு அரசு மானியமாக ஒரு யூனிட்டிற்கு நாற்பது காசுகள் வழங்கப்படும் எனவும், இதன் மூலம் நூற்றி ஒன்று யூனிட் முதல் இருநூறு யூனிட் வரையிலான வீட்டு மின் நுகர்வோருக்கு ஜேஇஆர்சியால் விதிக்கப்பட்டுள்ள நான்கு ரூபாய் யூனிட்டிற்கு பதிலாக மூன்று ரூபாய் அறுபது காசுகள் மட்டுமே செலுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட மானியம் ஜூன் பதினாறாம் தேதி முதல் இந்த நிதி ஆண்டில் நடைமுறையில் இருக்கும் எனவும், மேலும் தற்போது நடைமுறையில் உள்ள மாதம் நூறு யூனிட் மின்சாரம் மேலும் வீட்டு நுகர்வோர்களுக்கு ஐம்பது சதவீதம் அரசு மானியம் தொடரும் எனவும், அதேபோல் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் முழுவதும் இலவசமாக வழங்கப்படும் எனவும் அதில் தெரிவித்துள்ளது. இதேபோல் புதுச்சேரியில் முன்னூறு யூனிட்டுக்கு மேல் உபயோகிக்கும் ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்திற்கும் ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் முன்னூறு யூனிட்டுகளுக்கு மேல் உபயோகிக்கப்படும் மின்சாரத்திற்கு ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளும், நானூறு யூனிட்டுகளுக்கு மேல் உபயோகிக்கப்படும் மின்சாரத்திற்கு பத்து ரூபாய் எழுபது காசுகளும், ஐநூறு யூனிட்டுக்கு மேல் உபயோகிக்கப்படும் ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்திற்கும் பதினோரு ரூபாய் எண்பது காசுகளும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. எனவே புதுச்சேரியில் வீடு உபயோகத்திற்கு மின் கட்டணம் அண்டை மாநிலங்களை விட குறைவாகவே உள்ளது என மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சார்பு செயலர்கள் வாகனத்தை மறித்து முற்றுகை போராட்டம் என குறிப்பிட்டு நகர பகுதியில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் அதிகாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவையில் அரசிதழ் பதிவு பெறாத குரூப் பி பணியிடங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் உள்ளிட்ட சாதியினருக்கு இடஒதுக்கீடு வழங்க தடையாக இருப்பதாக அரசின் சார்பு செயலாளர்களை கண்டித்து அவர்களது வீட்டை முற்றுகையிட்டு ஒப்பாரி போராட்டம் நடத்தப்போவதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. இந்த போராட்டத்தை நடத்த முயன்ற சமூக அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து புதுவை சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் ஒன்று கூடி ஆலோசனை நடத்தி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் புகார் அளித்தனர். அதிகாரிகளை மிரட்டுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். இந்நிலையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி மீண்டும் திராவிடர் விடுதலைக் கழகம் என்ற பெயரில் பரபரப்பு சுவரொட்டி ஒன்று ஒட்டப்பட்டது. அதில் ஒரு சதவீதம் உள்ள உயர் சாதிக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து புதுவை மக்களின் கல்வி, வேலை வாய்ப்பை பறிக்கும் சதிகார சார்பு செயலாளர்கள் வாகனத்தை மறித்து முற்றுகை போராட்டம் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அதில் தோழர்கள் கவனத்திற்கு என்று அழுகிய முட்டை, தக்காளி, மாட்டு சாணம் கண்டிப்பாக எடுத்து வரக்கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. நாள், இடம் என்பதற்கு எங்கேயும் எப்போதும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை நகரப்பகுதியில் ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகள் அதிகாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே செப்டம்பர் இரண்டாம் தேதி சமூக அமைப்புகள் சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் புகார் அளித்த அதிகாரிகளை கண்டித்து அண்ணா சிலை அருகே சமூக அமைப்புகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. தொடர்ச்சியாக அதிகாரிகளை கண்டித்து புதுவையில் சுவரொட்டிகள் ஒட்டுவது தொடர்கதையாக உள்ளது. எனவே முதலமைச்சர் ரங்கசாமி இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அதிகாரிகள் மத்தியில் எழுந்துள்ளது.
ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெறும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை கட்டிடத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி சட்டசபை அருகே இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உள்புற நோயாளிகளாகவும் வெளிப்புற நோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு போதிய படுக்கை வசதிகள் இல்லாததால் அவர்களை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு கூறப்பட்டு வரும் நிலையில் இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் அரசு பொது மருத்துவமனையின் கட்டிடம் முறையாக பராமரிக்காததால் கட்டிடத்தின் சுவர்களில் ஆங்காங்கே செடிகள் முளைத்துள்ளன. மேலும் கட்டிடத்தின் ஒரு பகுதியில் பெரிய அளவில் விரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கட்டிடம் வலுவிழக்கும் நிலை உள்ளது. எனவே விரைவில் பருவமழை தொடங்க உள்ள நிலையில் அசம்பாவிதம் ஏற்படும் முன்னர் விரிசல் ஏற்பட்ட கட்டிடத்தை சீரமைக்க வேண்டும் என்று நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் அனுமதியின்றி இயங்கும் தங்கும் விடுதிகளுக்கு சீல் வைக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக புதுவை நகராட்சி தெரிவித்துள்ளது.
புதுவை நகராட்சி ஆணையர் கந்தசாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுவை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சில தங்கும் விடுதிகள் முறையான அனுமதியின்றி செயல்படுவதாக புதுவை நகராட்சிக்கு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது என்றும், இது சம்பந்தமாக புதுவை கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளரிடம் இருந்து பெறப்பட்ட தகவல் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் ஆய்வுகளின் அடிப்படையில் புதுவை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அனுமதியின்றி செயல்படும் இருபத்தி ஏழு விடுதிகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், அவற்றுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கையின் முதல் படியாக சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களிடம் விளக்கம் கேட்டு ஏழு நாட்கள் காலக்கெடுவுடன் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு வருகிறதாகவும், இதன் தொடர்ச்சியாக காலக்கெடு முடிவடைந்தவுடன் அனுமதி பெறாமல் இயங்கும் அனைத்து தங்கும் விடுதிகளுக்கும் உடனடியாக புதுவை நகராட்சி நிர்வாகம் சீல் வைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட வணிகர்கள், விடுதி உரிமையாளர்கள் உடனடியாக தங்கள் விடுதிகளுக்கு முறையான அனுமதி பெற அறிவுறுத்தப்படுகின்றனர் எனவும், அவ்வாறு அனுமதி பெறாமல் தங்கும் விடுதிகள் நடத்தினால் புதுவை நகராட்சி சார்பாக எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி அனுமதி பெறாமல் இயங்கும் அனைத்து தங்கும் விடுதிகளுக்கும் புதுவை நகராட்சி சட்ட விதிகளின்படி உடனடியாக சீல் வைக்கப்படும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
அரசு சார்பில் வழங்கப்பட்ட வாகனங்கள் பழுதானதாக கூறி அரசு விழாவில் பங்கேற்க அதிகாரிகள் வாடகை கார்களில் வலம் வருவதோடு அதற்கான கட்டணத்தையும் அரசிடமே பெற்று வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அரசு சார்பில் ஒவ்வொரு துறை அதிகாரிகளுக்கும் ஜீப் மற்றும் கார்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதனை முறையாக பராமரிக்காமல் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள அதிகாரிகள் அரசு வாகனங்களில் பழுது காரணம் என காட்டி தங்களுக்கு நெருங்கிய உறவினர்களின் வாடகை கார்களை பயன்படுத்தி அதற்கான வாடகை கட்டணத்தையும் அரசிடமே வசூல் செய்து வருகின்றனர். மேலும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளுக்கு ஒரு வாடகை சொகுசு கார், உதவி பொறியாளருக்கு ஒரு கார், இளநிலை பொறியாளருக்கு ஒரு கார் என தனித்தனி சொகுசு காரில் வலம் வருகின்றனர். அரசு திட்டப்பணிகளுக்கு பங்கேற்பதற்கு மட்டுமின்றி சொந்த பயன்பாட்டிற்கும் அவை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் சமீபத்தில் காவல் நிலையங்களில் இருந்த சேதமடைந்த ஜீப்புகளுக்கு பதிலாக புதிய ஜீப்புகள் வழங்கப்பட்டன. அதுபோல வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கும் சேதமடைந்த ஜீப்புகளுக்கு பதிலாக அரசு சார்பில் புதிய ஜீப் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
புதுச்சேரி ஆனந்தா நகர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் செப்டம்பர் நான்காம் தேதி அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரி ஆனந்தா நகர் ஓ ஹெச் டி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் சுத்தம் செய்யும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் செப்டம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை ஆனந்தா நகர், கதிர்காமம், ராதாகிருஷ்ணா நகர், மீனாட்சிப்பேட்டை, திலாசுப்பேட்டை மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுச்சேரியில் ஆறு நாட்கள் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் பகலில் வெயில் சுட்டெரிக்கும் போதிலும் கடந்த சில நாட்களாக இரவில் மழை பெய்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக செப்டம்பர் மூன்றாம் தேதி தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் செப்டம்பர் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், pondicherry.
தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் எண்ணூற்று எண்பது ரூபாய்.
இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.